சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் பத்திரிகையாளர் திரு கார்த்திகேயன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல், அதிமுக நிக்கல அப்படின்னு சொல்லி பின்வாங்கிட்டாங்க. பின்வாங்கிறதுன்னு அவங்க சொல்லலை, திமுக தேர்தலை சரியாக கையாள மாட்டாங்க, திமுக மேலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, ஈரோடு இடைத்தேர்தலில் அவங்க என்னென்னலாம் செய்தாங்களோ அதையும் இங்கேயும் செய்வாங்க அப்படின்ற காரணத்தை அவங்க சொல்லியிருக்கிறாங்க. பாமக திமுகவை எதிர்த்து நிற்கிறாங்க, நாம் தமிழர் கட்சியும் நிற்கிறாங்க. விக்கிரவாண்டி தேர்தல் களத்தை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இந்த தேர்தல் என்பது என்னை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் இடைத்தேர்தல்கள் என்பது ஒரு தேவையற்ற ஒரு நடைமுறைன்னு கூட நம்ம சொல்லலாம். ஆளுங்கட்சிகளே வந்து விட்டுட்டு போகிறது வந்து ஒரு சரியான நடைமுறையாக இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா கடைசியாக 2019 அதற்கு முன்பு நடந்த ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த ஓரிரு தேர்தல்களை தவிர்த்து பெரும்பாலும் எல்லாமே வந்து ஒரு இடைத்தேர்தல் என்பதை வந்து ஒரு கௌரவ பிரச்சனையாக ஆளும் கட்சிகள் பார்க்க ஆரம்பித்த காலத்திலிருந்து இந்த நிலை தொடர்ந்துட்டு இருக்கு. அது அவர்களுக்கு இருக்கக்கூடிய அதிகாரம், வளம், பலம் எல்லாவற்றையும் முழுமையாக
இப்போ அதிமுக எடுத்த ஸ்டாண்ட்ல வந்து நியாயம் இருக்குன்னு சொல்றீங்க. சரி,
நியாயம் இருக்குன்னு நான் சொல்லலை, அதில் வந்து நியாயம் இருக்குன்னு நான் ஒப்புக்கொள்ள மாட்டேன். நீங்கள் அதற்காக களத்துக்கே வராமல் இருந்தால் எப்படி? இப்போ 2019 பாராளுமன்ற தேர்தல் நடந்தப்போ 22 சட்டமன்ற தேர்தல் இடைத்தேர்தல் நடந்துச்சு, அந்த டிஸ்குவாலிஃபை ஆனவர்கள் எல்லாம் சேர்த்து. அப்போ அந்த இடத்துல 13 சீட்டில் வந்து எதிர்கட்சியான திமுக ஜெயிச்சது. அவங்க பாராளுமன்றத்தோட நின்றுட்டு போயிருந்துட்டு இவங்க எப்படி இருந்தாலும் அங்கே காசு கொடுப்பாங்க, அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணுவார்கள் அப்படின்னு விட்டுருந்தா 13-9 தானே பிரிஞ்சுது. அது இடைத்தேர்தலாக இருந்தாலும் சரி.
இல்லை, அது 9 இல்லாம போயிருந்தா ஆட்சி மாற்றம் மாநிலத்தில் நடந்திருக்கும்ல.
அதுதான் நான் கேட்குறேன். அப்போது அந்த இடத்துல வந்து நீங்கள் ஏன் வந்து அவங்க விட்டுட்டு போகல? அவங்க வாய்ப்பை பயன்படுத்தினாங்க. எப்படி வந்தாலும் வந்து அந்த பாராளுமன்ற தேர்தலில் பிரதமர் எடப்பாடி பழனிசாமியோடைய அவருடைய நோக்கம் எல்லாமே வந்து பாராளுமன்ற தேர்தலில் அந்த 28ல் எவ்வளோ ஜெயிக்கணும் அப்படின்றதான். 10 சீட் அவருக்கு தேவை, அது மட்டும்தான் அவர் குறியா இருந்தது. அப்போ அந்த இடத்துல வந்து ஏன் களங்கன்றாங்க? எப்படி இருந்தாலும் முழு பலத்தையும் அங்கே தான் இறக்க போறார் எடப்பாடி பழனிசாமி. அதை நம்ம கண் கூட பார்த்தோம். அதற்கு வந்து ரிவார்டாகத்தான் அந்த 9 சீட்டு கிடைச்சதுக்கு அன்புமணி அவர்களுக்கு வந்து ராஜ்யசபா சீட்டே கொடுத்தாங்க. அப்போது அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு அன்னைக்கு நினைச்சப்போ நிற்கிறீங்க. இன்னைக்கு மோதி பார்ப்பதில் என்ன இருக்கு? சரி, நான் என்ன கேட்குறேன், அதிமுகவோட ஒப்பீட்டு அளவில் பார்த்தா பாமக எந்த அளவுல பலத்தில் வந்து உயர்ந்தது? இல்லை இல்லை. ஆனால் ஏன் அவங்க களத்தில் இருக்காங்க? அவங்களுக்கு தெரியாதா அதிகார துஷ்பிரயோகம் இருக்குமா இல்லையான்னு? அதுவும் இடைத்தேர்தலுடைய சரித்திரம் கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாட்டில் என்னன்றது தெரியும். அப்போ ஏன் இடைத்தேர்தலில் நிற்பதே இல்லைன்ற ஒரு கொள்கையாக வந்து வைத்துக் கொண்டிருக்க பாமக இன்னைக்கு களம் இறங்குது. தேவை என்ன இருக்குது? அரசியல் தேவை ஒன்று இருக்குது. அவர்களுக்கும் நன்றாக தெரியும் பாமகவுக்கு அவங்க ஜெயிக்க போகிறதே இல்லைன்னு. விக்கிரவாண்டியில் 1000 வன்னியர்கள் தனக்கு ஓட்டு போடுவார்கள் என்று 1000 முழக்கம் வச்சாலும் விக்கிரவாண்டியில் ஜெயிக்க போவது திமுக ஆளும் கட்சின்றதான் எல்லோருக்கும் தெரிஞ்சது. பாமக நிற்கிறதுக்கான காரணம் என்ன? ஒரு அரசியல் காரணம் இருக்கு. அதுக்கு பாஜகவும் அது பின்னாடி பின்புலத்தில் இருக்கு.
இங்கே நீங்கள் ஏற்கனவே வந்து நாங்கள் தான் மாற்று சக்தி, மூன்றாவது இடத்துக்கு வந்துட்டோம், 18% இடஒதுக்கீடு வாக்குகளை வாங்கிட்டோம், 18% மேலே வாங்கியிருக்கோம். இரண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய அதிமுக கூட்டணி 23% தான் வாங்கியிருக்காங்க, 5% தான் வித்தியாசம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. 21% வாங்கின அதிமுகவுக்கும் 11% வாங்கின பாஜகவிற்கும் இடைவெளி வந்து சுருங்கிட்டே வருது. நாங்கள் தான் பிரதான எதிர்கட்சின்ற முழக்கத்தை வச்சு நாங்கள் நிச்சயமாக எங்கள் தலைமையில் ஆட்சி கோருவதற்காக ஒரு போராட்டத்தை வந்து தேர்தல் போராட்டத்தை 2024 நடத்துவோம் அண்ணாமலை பேசிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் அன்புமணி நான் தான் முதல்வர் வேட்பாளர் அவரும் தனியான்னு சொல்லிட்டு இருக்காரு, அது வேற விஷயம். ஆனால் அப்போ இப்போ இந்த போட்டி என்பது எனக்கு தெரிந்து வந்து 2026 தேர்தலில் யார் வந்து திமுக பிரதான போட்டியாக இருப்பார் என்பதை நிரூபிப்பதற்கான தேர்தல் தான் விக்கிரவாண்டி. விக்கிரவாண்டியில வந்து ஒருவேளை அதிமுக போட்டி பெற்றிருந்தாலும் கூட, அவங்க போட்டி போட்டாலும் கூட, என்னுடைய பொறுத்தவரை அந்த இங்கே போட்டி என்பது யார் இரண்டாவது மூன்றாவது இடத்து அப்படின்றதுக்காகத்தான் இருந்திருக்கும். அதுல வந்து நம் மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டால் பாமக தனித்து வந்து அதுவும் பாஜக கூட்டணியில் நிற்கும் பொழுது அந்த இடத்தில் போட்டியிட்டால் வந்து நாம் ஒருவேளை வந்து மூன்றாவது இடத்திற்கு வந்து மோசமான ஒரு தோல்வியை அடைந்தால், ஈரோடு கிழக்கில் பெற்றது போலவோ, இல்லை ஒருவேளை பெண்ணாகரத்தில் வந்து அதிமுக பெற்றது போலவோ, இல்லை ஆர்கே நகரில் திமுக பெற்றது போல ஒரு ரிசல்ட் இந்த சூழ்நிலையில் ஏற்கனவே 10 தோல்வி பழனிசாமின்ற விமர்சனம் எல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ இந்த நேரத்தில் நீங்கள் விக்கிரவாண்டியில வந்து மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டால் அது நிச்சயமாக பெரிய பின்னடைவாக பார்க்கப்படும் எடப்பாடி பழனிசாமி. அதனால நீங்க பாராளுமன்ற தேர்தலில் வந்து பிரதமர் வேட்பாளருக்காக வாக்களிச்சாங்க, எங்களுக்கு பிரதமர் வேட்பாளர் இல்லைன்ற காரணங்களை சொல்ல முடியும். திமுக ஆட்சியினுடைய அவலத்திற்கு எதிராக மக்கள் வாக்களிப்பார்கள் தான் நீங்க பிரதான பிரச்சாரம் முழக்கமாகவே பாராளுமன்ற தேர்தலுக்கு 2024 வச்சாங்க. ஃபுல் பிரச்சாரமே சட்டமன்ற தேர்தல் போல் தான் நடத்தினாரு திரு எடப்பாடி பழனிசாமி. ஆனாலும் மக்கள் உங்களை வந்து 12 இடத்துல 13 இடத்துல மூணாவது இடத்துக்கு தள்ளிட்டாங்க. 7 இடத்துல அதிமுக டெபாசிட் போயிடுச்சு, ஒரு இடத்துல நாலாவது அனுபவம்னு நினைக்கிறேன். அப்போ இந்த சிலையில நீங்க அப்போ திமுக ஆட்சிக்கு எதிராக நடக்கக்கூடிய ஒரு ரெஃபரண்டம்னு ஒரு பாராளுமன்ற தேர்தலை முன் வச்சப்போ மக்கள் உங்களை புறக்கணிச்சிட்டாங்க. இப்ப நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தல் இடைத்தேர்தல் விக்கிரவாண்டியில அதிமுக திமுக அரசுக்கான நற்சான்று கிடைப்பதற்கான ஒரு சர்டிபிகேட் கிடைப்பதற்கான ஒரு தேர்தல் ஏற்கனவே திமுக ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்துட்டு இருக்கு. அப்ப இந்த தேர்தலில் வெற்றி எப்படி வெற்றி கிடைச்சாலும் திமுக அதை கொண்டாடும். அந்த இடத்துல ஒரு மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டால் அப்ப திமுக அரசுக்கு எதிரான ஒரு ரெஃபரண்டத்தில் ஒரு மக்களுக்கான ஒரு வாக்கெடுப்புல வந்து இரண்டாம் இடம் வந்து பாஜக கூட்டணி அங்கம் வகிக்கக்கூடிய என்டிஏ இருக்கக்கூடிய பாமகவிற்கு வழங்கப்பட்டு மூன்றாவது இடத்திற்கு அதிமுக தள்ளப்பட்டால் அது ஒரு பெரிய பின்னடைவாக பார்க்கப்படும் அரசியல் ரீதியாக. 26ல வந்து டேபிள்ஸ் will turn, இதே பாமக வந்து பாஜகவோடு இருக்க போகுதா அதிமுகவோடு இருக்க போகுதான்னு நமக்கு தெரியாது. அதுவரை வந்து ஒருவேளை பாஜக ஒன்றியத்தில் ஆட்சி
அதிமுக சொல்ற மாதிரி திமுக என்ன தோல்வியை சந்திக்காத கட்சியா?
எல்லாரும் சந்திச்சிருக்காங்க. நான் இன்ஃபேக்ட் என்னை பொறுத்தவரை இந்த விக்கிரவாண்டி தேர்தல் என்பது முன்னோட்டம்லாம் கிடையாது 2026க்கு. இந்த தேர்தலில் ரிசல்ட் வந்து எனக்கு தெரிந்தது எழுதி வச்சுக்கிறது தான், நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான் திமுக தான் ஜெயிக்க போகுது இடைத்தேர்தலில். ஆனால் இந்த தேர்தல் தான் வந்து 26க்கான களத்தை அமைக்கும் அப்படின்றத எனக்கு நம்பிக்கை இல்லை. இந்த தேர்தலில் ஒருவேளை போட்டி போட்டு பெரிய பின்னடைவை வந்து இவர் எடப்பாடி தலைமையிலான அதிமுக சந்திச்சிருந்தேன்னா அந்த இடத்திற்கு உரிமை கோரி கொண்டு இருக்கக்கூடிய ஓபிஎஸ் ஆல்ரெடி ஆரம்பிச்சிட்டாரு. சசிகலா நான் வேற ரீஎன்ட்ரின்னு சொல்லிட்டு ஏதோ படத்துக்கு வந்து ரிலீஸ் மாதிரி அவங்க பேசிட்டு இருக்காங்க. அப்போ இவர்கள் டிடிவி தினகரன், பாஜக, இவங்க எல்லாரும் சேர்ந்து வந்து இவர்களுக்கு இபிஎஸ்க்கு எதிராக வந்து போர்க்குரலை உயர்த்துவாங்க. அதனால ஒரு பெரிய மாற்றம் வந்து போறது இல்லை.
இல்ல, ஏற்கனவே உயர்த்திட்டு தான் இருந்தாங்க, அது பெரிய ரிசல்ட் இல்லையே.
இப்பவும் வரப்போறது கிடையாது. என்ன காரணத்திற்காக ரிசல்ட் வரும்? ஆமா, தோல்விதான். நன்றாக தெரியும், 21 ஆட்சி இழந்ததுக்கு அப்புறம் எடப்பாடியுடைய நோக்கம் எல்லாமே வந்து 26ல தான் இருக்கு. அவர் வேற எதை பத்தியுமே கவலைப்படல. அவர் கூட இருக்கக்கூடியவர்களும் 26 தான் அவர்களுடைய இலக்கே, அவரோட 26 தான். அவங்களுக்கு 24ல தோற்பது பத்தியோ இல்லை 24க்கு இடையே 21க்கு 24க்கு நடந்த நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் பத்தியோ இதை பற்றியெல்லாம் அவர்களுக்கு பெரிய ஒரு வந்து ஒரு அபிப்பிராயமே கிடையாது. அவர்களுடைய இலக்கு 26, மீண்டும் ஆட்சியை பிடிக்க வேண்டும், அவர் முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கணும், அதிமுக ஆட்சியை நிறுவனம் தன் தலைமையில் அப்படின்றது தான் எடப்பாடியினுடைய இலக்கு. அதை ஒப்புக்கொண்டு தான் அவர் கூட இருக்கக்கூடிய அத்தனை பேருமே பயணிக்கிறாங்க. மாறா இங்கே என்னன்னா, இங்கே ஒரு குரூப் வந்து பாஜக மீண்டும் வந்து நம்மளை இது பண்ணி விட்டுறாதா, பாஜக வந்து அவர்களுடைய ஆலோசனை இல்லைன்னா வந்து அவர்களுடைய சப்போர்ட்ல எடப்பாடியை ஓரங்கட்டிட்டு அதிமுக மீண்டும் வந்து எடப்பாடி ஓபிஎஸ்க்கும் சசிகலாவுக்கும் செய்ததை வந்து எடப்பாடிக்கே திருப்பி செய்யலாம் பாஜகவுடைய சப்போர்ட்ல அப்படின்னு ஓபிஎஸும் சசிகலாவும் பகல் கனவு கண்டு கொண்டிருக்காங்க. அவர்கள் வந்து இதை எப்படி பயன்படுத்திப்பாங்கன்னா, பாஜகவை பொறுத்தவரை அதிமுக பிளவாகி அது பல முனைகளில் சிதறி கிடப்பது தான் அவங்க விரும்புவாங்க. அதான் அவங்களுடைய நோக்கம். அவர்களுக்கு வந்து இந்த விக்கிரவாண்டி தேர்தல் அவங்க அதனால தான் வந்து பாமகவை தள்ளி விட்டு அழகாக வேடிக்கை பார்ப்பாங்க. ஏன்னா அவங்க நின்னால ஒன்றும் பெறப்போறது இல்லை. விக்கிரவாண்டின்றது வன்னியர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி. நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில், பாராளுமன்ற தேர்தலில் கூட அந்த தொகுதியில் முதல் இடத்தில் திமுக, இரண்டாவது இடத்தில் அதிமுக, மூன்றாவது இடத்தில் வந்து டிஸ்டன்ட் தேர்ட் தான் வர்றாங்க. அதிமுக எடுத்த ஓட்டுகளில் வந்து பாதி ஓட்டு தான். அதிமுக 65,000 எடுத்தது, 32,000 தான் பாமக எடுத்த ஓட்டு அங்கே அந்த தொகுதியில். பாஜக இது திமுக வந்து 72 என்னமோ போயிருந்தாங்க, 75 72 போயிருந்தாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து நீங்க சட்டமன்ற தேர்தல்னு வரும்பொழுது ஒருவேளை வந்து இந்த ரிஸ்க் எடுப்பது தேவையில்லாமல் இந்த ரிஸ்க் எடுத்தால் நமக்கு ஒரு பின்னடைவு ஏற்படும் வந்து சேஃபா வந்து பின்வாங்கிக்கிறார் எடப்பாடி பழனிசாமி.
அப்ப அதிமுகல கட்சி அவர்கிட்ட இருக்கு, சின்னம் அவர்கிட்ட இருக்கு, எடப்பாடி தான் பொதுச் செயலாளர் அப்படின்றதுல பெரிய மாற்றங்கள் சொல்லி யாரும் பேசுறது இல்லை.
ஆமா,
ஆனாலும் சசிகலா பேசுறது, ஓபிஎஸ் பேசுறது, அதிமுக ஒருங்கிணைப்பு குழு அப்படின்னு பேசுறதுலாம் இது எது இதனால?
இதெல்லாம் வந்து விரக்தியில வாய்ப்பில்லாதவர்கள் பேசக்கூடிய வந்து விரக்தியில வரக்கூடிய பேச்சு தாங்க. இப்போ ஓபிஎஸ் பேசுற பேச்சுனாலேயோ சசிகலா பேச்சுனாலே என்னன்னா தொண்டர்கள் மத்தியில சலசலப்பு இருக்கும். இப்பவும் வந்து வந்து அவங்களுக்கு ஒரு ஆதங்கம் இருக்கு. 21ல 2016 டிசம்பர்ல இல்லை 2017 பிப்ரவரி வரை 16 பிப்ரவரி 7 தர்ம யுத்தம்க்கு முன்பு வரை இருந்த அதிமுக இன்று இல்லையே அப்படின்ற ஆதங்கம் இருக்கு. அந்த யுனைடெட் ஏடிஎம்கேவாக திமுகவை எதிர்க்கக்கூடிய பிரதான எதிர் சக்தியாக அந்த சக்தியாக நாம் மீண்டும் வந்து இருக்க வேண்டும். அதிமுக என்பது திமுகவை எதிர்க்கக்கூடிய வலுவாக களம் காணக்கூடிய பிரதான எதிர்க்கட்சியாக இல்லை மீண்டும் ஆட்சி அமைக்கக்கூடிய கட்சியாக வேண்டும் என்பது எல்லா தொண்டர்கள் மத்தியில் இந்த அத்தனை அணியிலே இருக்கும்.
திமுக இருக்கிற வரைக்கும் அதிமுக இருக்கும்ல.
அந்த தொண்டர்கள் மத்தியில வலுவான வந்து எண்ணம் வந்து எல்லா கேம்ப்லையும் இருக்குது. அது ஓபிஎஸ் கேம்போ சசிகலா கேம்போ அவங்க கேம்ப்ல அதிகமாக இருக்குது. இபிஎஸ் கேம்ப்ல இருக்கக்கூடியவர்கள் கூட இப்போ நம்ம வந்து தென் மாவட்டங்கள்ல எல்லாம் ஒரு பெரிய பின்னடைவு, மத்திய மாவட்டங்களில் ஒரு பெரிய பின்னடைவு, வட மாவட்டங்களில் பின்னடைவு சந்திப்பதற்கான காரணம் இந்த வந்து பிரிந்து கிடப்பது தான். இந்த பிரிவுன்றதான் கிளாசிக் எக்ஸாம்பிள் 2016ங்க. 2016 திமுக எளிதாக வெற்றி பெற வேண்டிய தேர்தல். ஆனால் மூன்றாவது அணி என்று உருவாகி அது வந்து ஒரு ஓட்டு சிதைவு ஏற்பட்டதுனால மக்கள் நல கூட்டணி, அதனால வந்து ஜஸ்ட் ஒரு வெறும் வந்து ஒரு 17-20 சீட்டு வந்து மாறி போயிருந்ததுன்னா வந்து ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருக்கும்.
மக்கள் நல கூட்டணி.
அவ்வளவுதான் நம்ம அப்போ வித்தியாசம் இருந்துச்சு. அப்போ அந்த மாதிரி ஒரு ஒரு நிலைக்கு வந்து மீண்டும் 26 போய்விடுமோ என்ற அச்சம் வந்து அவங்களுக்கு தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு. அதிமுக மீண்டும் ஒன்றிணையணும்னு. ஆனால் என்னன்னா தனிப்பட்ட நபர்களுடைய அந்த ஈகோ மற்றும் வந்து ஆதிக்கம் தான். இப்போ பிரச்சனை என்னன்னா இபிஎஸ் அவர்களுக்கு சசிகலா அவர்களோ இல்லைன்னா ஓ பன்னீர்செல்வமோ அவர்கள் வர்றாருன்னா என்னவா சேர்த்துக்கிறது? ஓபிஎஸ் ஒருவேளை 2021 போல இவர் தான் முதல்வர் வேட்பாளர், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு ஒப்புக்கொண்டு எனக்கு வந்து ஏதோ ஒரு ஒருங்கிணைப்பாளர் ஏதோ ஒரு பொறுப்பு கொடுத்துருங்க, பேரளவு இருக்காது அப்படின்னு சொல்லி ஒரு பொறுப்பு கொடுத்துட்டு சமரசத்தோடு வந்தால் அவரை கூட ஏற்க தயார் என்று அவர் எடப்பாடி ஆதரவாளர் என்று இருக்கக்கூடியவர்கள்லாம் வெளிப்படையாக ஊடகங்களை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அவர்கள் மத்தியிலும் வந்து ஒரு மனமாற்றம் இருக்கு. அவர்களுக்கு என்னன்னா வந்து சசிகலா என்ற ஒரு பெரிய நபர், ஓபிஎஸ்ஐ தாண்டி இருக்கக்கூடிய பெரிய நபராக அவர் ஏற்கனவே அவசியம் அவர் டெஸ்டட் லீடர் கிடையாது சசிகலா. ஆனால் அந்த பழம்பெருமை இருக்கு இல்லையா, 2017 பிப்ரவரிக்கு முன்பு வரை எடப்பாடி பழனிசாமியை தேர்ந்தெடுத்தவர், ஓபிஎஸ்ஐ இன்ட்ரீம் சிஎம் ஆக உருவாக்கியவர். அந்த சசிகலா வந்து மீண்டும் பலம் பெற உருவாகினால் டிடிவி தினகரன்
சசிகலாவால ஒரு அடி கூட நகர முடியல.
முடியாது. எப்படி முடியும்? நீங்க அதுதான் சொல்ற, காலம் மாறி போயிடுச்சு. ஆனால் அதுக்கான வாய்ப்பை கொடுப்பதற்கு, அந்த ரிஸ்க் எடுப்பதற்கு இவர்கள் தயாரா இல்லை. மீன்வயலில் இருந்து பெரிய ஆட்களை இப்ப இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்கக்கூடிய ஆட்களை பாருங்க. இவர் கொறடாவான விபி எஸ்பி வேலுமணி ஆகட்டும், இல்ல ஆர்பி உதயகுமார் துணை சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவராகட்டும், இவர்கள் கேபி முனுசாமி துணை பொதுச் செயலாளர், CV Shanmugam, இவர்கள் எல்லோருமே மீண்டும் போயிட்டு எங்கள் சின்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு போய் வந்து வேலை செய்ய முடியுமா? ஏன்னா அவங்களாம் உருவெடுத்து அடுத்த கட்டத்துக்கு வளர்ந்துட்டாங்க. இப்போ மீண்டும் பேக் டு ஸ்கொயர் ஒன்னு வந்து ஒரு 7 வருஷம் பின்னோக்கி வந்து அவர்களுடைய அரசியல் வாழ்க்கை போகுது. அதில் வந்து அவங்க they cannot afford to do it. அதற்கு யாருமே தயாராக இல்லை. திரு மீண்டும் வந்து ஒரு அப்கோர்ஸ் சசிகலாவிற்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா, அவர்கள் மீண்டும் களத்தில் போட்டியிட முடியாது 2026 தேர்தலில். அவர்களுக்கு அந்த தடை இருக்குது, கன்விக்ஷன் பெற்றதுனால, ஊழல் வழக்கு, மீன் சொத்து குவிப்பு வழக்கில். அதனால் வந்து வேற யாரோ ஒருவரை தான் வந்து முதல்வர் வேட்பாளராக முன்னிறுத்த முடியும். ஆனால் கட்சி பொறுப்பை வந்து அவர் இன்னும் கோரிட்டே இருக்காங்க. நான் தான் பொதுச் செயலாளர்னு பேசுவதாகட்டும், அந்த பழைய இதுக்குள்ளேயே ஷீஸ் ரூட்டட் டு the பாஸ்ட்ன்றது தான். ஓபிஎஸ் ஒரு பக்கம் சசிகலா நீக்கினது சரிதான் அவர் ஒரு பக்கம் பேசிட்டு, ஆனால் சின்னம்மானும் சொல்லிக்கிறார். அவர் வந்து நடுவில் ஒரு கேம் ஆடிட்டு அவருக்கும் வந்து தனக்கு வந்து இதுல ஏதாவது ஒரு ஆதாயம் கிடைக்காதான்னு பார்க்குறாரு. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் ப்ரூவ் பண்ணது என்ன? ஓபிஎஸ் இரண்டாவது இடத்துக்கு ராம்நாட்டில் வர முடிஞ்சிருச்சு. ஒரு வேட்பாளரை வெளியிலிருந்து யாராவது அவர் கட்சி சார்பா ஜி.கே. வாசனுக்கு 2 சீட் கொடுத்தாங்க. அவர் ஒன்றிய அமைச்சராக இருந்திருக்காரு, அவர் கட்சிக்குன்னு ஒரு எம்எல்ஏ கூட கிடையாது. நீங்க 3 எம்எல்ஏ வச்சிருக்கீங்க, முன்னாள் முதலமைச்சராக இருந்தவர், உங்க தலைமையில வந்து ஒரு அணி வேற இருக்கு. இன்னொரு வேட்பாளருக்கு வாங்கி வேற இடத்துல நிறுத்தி வந்து ப்ரூவ் பண்ணி காட்ட வேண்டியதானே. இதே ஓபிஎஸும் டிடிவி தினகரன் நின்ன இடத்துல அவங்க கட்சி சார்பா வேற யாராவது நிறுத்தி ஓட்டு வாங்கி காட்டுங்க, முடியுமா?
தனிநபர்களாக உங்களுடைய செல்வாக்கை பயன்படுத்தி, உங்களுடைய பலத்தை பயன்படுத்தி, அதிகாரத்தை பயன்படுத்தி ஓரளவுக்கு பணி செய்ய முடியும். அதில் வந்து மித்த காரணிகள் ஜாதி மற்றும் வந்து அந்த முன்னால் இருந்த செல்வாக்கு இதெல்லாம் பயன்படுமே ஒழிய, நீங்கள் வேற வந்து தேர்தல் களத்தில் என்ன ப்ரூவ் பண்ணி காட்டியிருக்கீங்க வெளியில வந்து இது வரைக்கும்? இல்லை இல்லையா?
இப்போ 2020 நீங்க சொன்னீங்க, ஓட்டு சிதறிச்சுன்னா மீண்டும் யார் ஆளுங்கட்சியாக இருக்கிறாங்களோ அவங்களே மீண்டும் ஆட்சிக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது 2016 நடந்துச்சுன்னு. இப்போ தமிழக வெற்றி கழகம் அவங்க 26ல தேர்தலை சந்திக்க போறதா சொல்றாங்க. சீமான் கூட கூட்டணி அப்படின்லாம் பேசப்படுது. இப்போ அது இன்னும் ஓட்டு ஸ்பிளிட் ஆகுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமா இருக்கும் தான் நான் நினைக்கிறேன். சரி, நீங்க இப்போ திமுக 24 பாராளுமன்றம் போல 26 சட்டமன்றம் என்பது ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு தொடரலாமா வேண்டாமா, இல்லை வேறு யாருக்கு வாய்ப்பளிக்கலாம் அப்படின்றதுக்கான ஒரு தேர்தல். அப்போ அந்த தேர்தலில் ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டுன்னு ஒன்று இருக்கும். நிச்சயமா திமுக அரசுக்கு எதிரான ஓட்டு நிச்சயமா இருக்கும். அப்போ அந்த ஓட்டுகள் வந்து ஒரு முனை இல்லை, மூன்று முனையாக சிதறும். ஒரு பக்கம் அதிமுகன்ற ஒரு அணி இருக்கும், இன்னொரு பக்கம் வந்து வெற்றி கழகம். அது வந்து நிச்சயமா திராவிட கட்சியோட அவர் முதல் எலெக்ஷன்லேயே கூட்டணியெல்லாம் வைக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன் விஜய். அப்போ நாம் தமிழர் முதல் முறையாக வந்து கூட்டணியாக களமிறங்க போறாங்க. அப்போ அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஓட்டு, அப்போ விஜய்க்கும் சீமானுக்கும் வந்து இருக்கக்கூடிய ஓட்டு என்பது இந்த பொதுவாகவே வந்து எனக்கு தெரிந்து வந்து அந்த நான் டிராவிடியன் பார்ட்டி ஓட்டு தான். திராவிட கட்சிகள் சாராத ஓட்டுகள் தான் அவர்களுக்கு பெரும்பாலும் வரக்கூடிய ஓட்டு. இல்லை திராவிட கட்சிகளுக்கு ஓட்டு போட்டு ஒருவேளை வந்து சலித்து போனவர்கள், இல்லைன்னா அந்த ஆன்டி இன்கம்பன்சியில் சரி நாம் மாற்று வாய்ப்பு கொடுக்கலாம்.
இல்ல, புதிய வாக்காளர்களும் இருக்காங்க.
புதிய வாக்காளர்கள், நான் சொல்றது இதை தாண்டி புதிய வாக்காளர் என்றது நிச்சயமாக அது உண்டு, அந்த இளம் வாக்காளர்கள். அதை தாண்டி வந்து ஏன்னா இளம் வாக்காளர்களை வந்து கவர்வதில் இரண்டு திராவிட கட்சிகளுமே படுதோல்வி அடைகிறார்கள். அது வந்து இளம் வாக்காளர்கள் அவர்கள் பெரிதும் வந்து இழக்கிறார்கள். அது ஏதோ ஒரு காரணத்திற்காக அவங்கள வந்து அவங்க என்சான் பண்ணி இழுக்கவே முடியல அவங்களால. அப்போது அந்த இப்போ இளம் வாக்காளர்கள், அது போக திராவிட கட்சிகளை வந்து பிடிக்காத வாக்காளர்கள், நான் டிராவிடியன் பார்ட்டி ஓட்ஸு, அது போக திராவிட கட்சிகளுக்கு ஓட்டு போட்டு ஒரு சலிப்பால் இந்த ஆட்சியில் ஏதோ ஒரு அதிருப்தியாக இருக்கக்கூடியவர்கள், அவர்கள் அளிக்கக்கூடிய ஓட்டு, இதுதான் வந்து நாம் தமிழருக்கும் விஜய்க்கும் போகக்கூடிய ஓட்டு ஒரு பக்கம். அதுலேயே வந்து ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டு கொஞ்சம் பிரிஞ்சிடும். இதுக்கப்புறம் அதிமுகன்ற ஒரு அணி இருக்குது. அதிமுக தலைமையில் ஒரு பிரேமலதா விஜயகாந்த் அவங்க இருக்க வராங்க. அப்போது பாமக பாஜக ஒரு பக்கம் இருக்குது. இன்றைய நிலை தொடர்ந்தால் அப்போ மும்முனையிலே சிதறுது. அப்போ மும்முனையிலே சிதறும் பொழுது இப்போ இங்கே எத்தனை பேராக பிரியும் பொழுது அப்போது நாலு முனை போட்டி, ஒரு பாராளுமன்ற தேர்தல் போனே வச்சுக்கோங்க. நாலு முனை போட்டியில் ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டு பிரிந்தாலும் கூட திமுகவுக்கு இயல்பாக இருக்கக்கூடிய வாக்கு பெரிய அதிருப்தி ஒரு வேளை அதுக்குள்ளே வரல அப்படின்னா
இப்ப ஸ்டாலின் நிர்ணயிச்ச 200 தொகுதின்றது வாய்ப்பு இருக்கு.
200 தொகுதியான்னு தெரியாது. ஆனால் நமக்கு தேவை 117 தொகுதி தானே. 118 தொகுதி எடுத்தால் போதும். 117 எடுத்தால் மெஜாரிட்டி, சிம்பிள் மெஜாரிட்டின்றது 118 எடுத்தாலே போதும் இல்லை. அந்த நம்பர் கிடைக்கிறதுக்கு அது போகும், இண்டிபெண்ட்டாக கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணுவதற்கு. அப்போ அந்த நிலைக்கு வந்து இந்த ஓட்டு பிரிவு என்பது வந்து ஒரு பெரிய வந்து உந்து சக்தியாக இருக்கும். விஜயகாந்த், விஜய், சீமான் ஒரு பக்கம், ஏன்னா நிச்சயமாக அவருக்கும் வந்து பாஜகவோட விஜயும் போக மாட்டார், சீமானும் போக மாட்டார். அப்போ வந்து அவங்க ஒரு அணியாக நின்றால் ஒரு வேளை அதுவே வந்து நடக்குமான்னு தெரியல. ஏன்னால் வந்து அது போக வந்து அதிமுக வந்து இதே பிரேமலதா விஜயகாந்தோடு தொடர்வார்களா, பாமக அங்கே பாஜகவோடு இருக்குமா, இல்லை இவங்களோட மீண்டும் வந்து விடுமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி. இல்லை ஒருவேளை பாஜக ஒன்றியத்தில் அரசு ஆட்சியில் இருக்கக்கூடிய பாஜக அதிமுகவை வளைத்து போடுமா உள்ள அப்படின்றது ஒரு கேள்வியும் இருக்கு. ஓரணியாக திரள்வார்களான் அந்த சூழலில் என்ன நடக்கும்னு தெரியாது. ஏன்னா பாஜகவினுடைய எதிர்ப்புன்றது இன்னும் வந்து மக்கள் மத்தியில் வலுவாக இருக்குது. அவர்கள் வந்து ஓரளவிற்கு 11% வாக்களித்து பல இடங்களில் சில இடங்களில் இரண்டாம் இடம், கோவை போன்ற ராம்நாத் போன்ற இடங்களில் இரண்டாம் இடம் சென்றிருந்தாலும் கூட அவர்களுக்கு எதிரான வாக்கு இன்னும் வந்து ஒரு மாநில தேர்தலில் ஆட்சி அமைப்பதற்கு பாஜகவுக்கு வாய்ப்பளிப்போம், சட்டமன்றத்திற்கு பாஜகவை தேர்ந்தெடுப்போம், திராவிட கட்சி திமுக அதிமுகவுக்கு பதிலாக அப்படின்னு ஒரு வாய்ப்பு கொடுக்குற இடத்துக்கெல்லாம் வந்து இன்னும் வரல. அப்போ அந்த இடத்துல வந்து நீங்கள் விஜயும் வந்து சீமானும் வந்துட்டாங்கன்னா அந்த பாஜகன்ற அண்ணாமலைன்ற ஃபேக்டர் இன்னும் அடிபட்டு போயிடும்ன்றதான் நான் நினைக்கிறேன். அப்போ மும்முனையாக வந்து பிரியுது. அதுக்குள்ள கூட்டணிகள் எப்படி உருமாறும்னு தெரியாது. ஆனால் அது போன்ற ஒரு சூழல்ல வந்து நிச்சயமாக திமுக வந்து அமைப்பு ரீதியாக இல்லை வந்து ஒரு அரசு ரீதியாக வந்து இவர்கள் செயல்பாடு இன்னும் 2 ஆண்டுகளில் கொஞ்சம் செம்மைப்படுத்தினாங்கன்னா அப்போது நிச்சயமாக அவங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் வந்துடும். அப்புறம் நால்முனை போட்டியில் அவ்வளோ எளிதாக இருக்காது திமுகவை வீழ்த்துவது.
நன்றி சார், உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி. Thanks.